Thendrale Mella Pesu சீரியலோட upcoming promo release ஆயிருக்கு. நம்ம இளமதி ஒரு சூப்பரான அதிரடியான முடிவு எடுத்திருக்கிறாங்க. அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ பரம இங்கே இருக்கிறதுனால ரிஷி ரொம்பவுமே பயப்படுறாப்புல. தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு பரமனை இங்கேருந்து எப்படியாச்சும் வெளியில் அனுப்பணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. பேசாமல் அவன் மேலே ஏதாச்சும் ஒரு கேஸை போட்டு லாக்கப்பில் தூக்கி வச்சிட்டோம்னா பிரச்சனையே இல்லை இல்லை அப்படின்னு சொன்ன உடனே இது சூப்பர் ஐடியாவே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ரிஷி அவங்களோட ஃப்ரெண்ட்ஸு போய் பரமங்கிட்ட வேணும்னே இளமதியை தப்பாக பேசி வம்பிழுக்கிறாங்க. இதனால் பரமனுக்கு கோவம் வந்து அவங்கள போட்டு அடிக்க ஆரம்பிச்சிடுறாப்புல. இதுக்கப்புறம் என்ன, போலீஸ் மேலேயே கையை வச்சுட்டியா வாடா அப்படின்னு சொல்லி தூக்கிட்டு போய் லாக்கப்பில் போட்டுடுறாங்க. இளமதிக்கு விஷயம் தெரிஞ்சு நேராக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு பரமங்கிட்ட என்ன நடந்ததுன்னு கேட்க பரம எல்லாத்தையும் சொல்ல நேராக மண்டபத்துக்கு வந்து இங்கே பரம இப்போ வரலனா இந்த கல்யாணமே நடக்காது, நான் கல்யாணத்துக்கே சம்மதிக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு அதிரடியான ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்கும், பரமனை ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஸோ ஆனாலும் இந்த கல்யாணத்தை எப்படி பரம நிப்பாட்ட போகிறாப்புல அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.